நமது வாழ்வுக்கான ஒவ்வொரு செய்தியும் கடவுளிடமிருந்து வருகின்றது. தெசலோனிக்க மக்கள் பவுலடிகள் சொன்ன இறைவார்த்தைகளை எல்லாம் கடவுளின் வார்த்தைகளாக ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து கடவுளாக வந்து சொன்ன வார்த்தைகளை பரிசேயர்கள், சதுசேயர்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. இறைவாக்கினர்களை கொன்ற மூதாதையர்களை போல என்னை நீங்கள் கொல்லக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள் என்ற குற்றச்சாட்டை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வைப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. மோசே கொடுத்த தோரா என்ற திருச்சட்டத்தை கூட தங்களுக்கு ஏற்றவாறு விளக்கங்களை எல்லாம் கொடுத்தார்கள். குறுகிய விளக்கங்களை கடவுளுடைய வார்த்தைக்குள்ள வைத்தார்கள். எனவே இறைவார்த்தை அல்லது திருச்சட்டத்திற்குரிய ஆற்றலை விளைவையும் அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் கண்டுகொள்ளவில்லை. கடவுளின் வார்த்தையை கடவுளின் வார்த்தையாகவே கண்டுகொள்ளக்கூடியவர்கள் தான் அந்த கடவுளுடைய வார்த்தை சுமந்து வரக்கூடிய மாற்றத்தை, ஏற்றத்தை, வாழ்வை கண்டுகொள்வார்கள்.